ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள், அதிர்ஷ்ட நேரமான அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே என்னென்ன காத்திருக்குங்கிற டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம நமது ராசிக்கு மட்டும்தான் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்களோ எல்லோருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய அப்டேட்ஸ், புதிய ராசி பலன்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன்லாம் தினசரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எனவே அனைவருமே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அனைவருக்குமே I wish you many more happy returns of the day from today for our friends. பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்குள் வந்து விடுகிறாருங்க. ஸோ இது மிகச்சிறந்த யோக யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் இது தவிர ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சனி சேர்க்கையும் ஐந்தாம் இடத்துல ராகு சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி என்பர்களுக்கு மிக மிக சுலபமாக உங்கள் காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு எளிதாக காரிய வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்புறது. அதனால நீங்க நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணலாம். உங்களுக்கான வெற்றிகள் தாராளமாக வந்து சேருங்க. கடினமான பணிகளை கூட நீங்க சவாலான பணிகளை கூட இன்னைக்கு எடுத்து செய்யலாங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் அதன் மூலமாக இருக்கு. நல்ல வெற்றிகள் வந்து சேரும். மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க உங்களை பார்த்து. இந்த தினம் உயர்வு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பண வரவுகள் எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான தன வரவுகள் பற்றிய எண்ணங்கள் வியாபாரிகளுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அது குறித்த விஷயங்களை அதிகமாக யோசிப்பீங்க. வியாபார ரீதியாக புதிய பிளான்களை வந்து நீங்க உருவாக்கி கொள்ளலாங்க. முடியாத காரியங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு எல்லா விதமான காரியங்களையும் இன்னைக்கு ஈடுபடலாம். எனவே இந்த நல்ல அதிர்ஷ்டமான சூழ்நிலையை பயன்படுத்திக் கொண்டு நிறைய வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டுங்க. வியாபாரிகள் இன்னைக்கு உங்க ரகசியங்களை ரொம்ப கவனமாக வச்சுக்கணுங்க. சில விஷயங்களை வந்து அனுபவ அறிவை பயன்படுத்துவீங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். எந்த ஒரு விஷயத்திலும் சந்தேக உணர்வு கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. சந்தேக உணர்வு இருந்தால் அது குறித்த நல்ல ஆலோசனைகளை நல்ல எக்ஸ்பர்ட்டிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது, சந்தேகத்தை வந்து நிவர்த்தி செய்து கொள்வது ரொம்ப அவசியம். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வந்து அதிக உரிமை எடுத்துக்கொள்றாங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்க குறைச்சிக்கிறது நல்லதுங்க. ஓவர் அட்வான்டேஜ் உங்களை வந்து மற்றவங்க தவறாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிவிடும். அதனால் அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள்.
ரொம்ப காஸ்ட்லியான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கணுங்கிற ஆசை எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதிகமான நன்மைகள் உங்களுக்கு இருக்கிறது. எனவே விலை உயர்ந்த பொருட்களை உங்களால் வாங்க முடியும். இருந்தாலும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். வியாபார ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால வியாபாரம் விருத்தியாகும். குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. குதூகலமாக சில பயணங்களை குடும்பத்தோடு சேர்ந்து நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல காதினிக்கக்கூடிய நல்ல செய்திகளும் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் வளர்ச்சி பெறணும் அப்படின்னா அதற்கு மிகச்சிறந்த ஒத்துழைப்பு மிகப்பெரிய செல்வந்தர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். எனவே அது உங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை ஏற்படுத்தி தருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குழந்தைகள் கூட நீங்க அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைகளோட விளையாடுறது அப்படின்றது ஒரு அற்புதமான குணத்தை உங்களுக்கு நல்ல அனுபவத்தை ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக தான் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். அதனால மற்றவங்க பேச கேட்டு எந்த செலெக்ஷனும் நீங்க பண்ணாதீங்க. ஏதாவது விஷயங்களை வந்து செலக்ட் பண்ணணும், அதன் மூலமாக நிதி லாபம் கிடைக்குது அப்படின்னா உங்களுடைய யூகித்த யோகத்தை வந்து நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. இந்த உங்க பணத்தை ஹேண்டில் பண்றதுக்கு உங்க நண்பர்கள் மற்றும் உங்க உறவினர்கள் வந்து நீங்க அலோவ் பண்ணக்கூடாதுங்க. அதெல்லாம் நீங்க தவிர்த்து விடணும். ஏன்னா பட்ஜெட் அவங்க சீக்கிரமாவே தாண்டிடுவாங்க. ஸோ பண விஷயத்துல நீங்க தான் ஹேண்டில் பண்ணுங்க. உங்க பணத்தை யாரும் நம்பி கொடுக்காதீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் வந்து உட்காந்து பேசுறது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக புதிய ஐடியாக்கள், நிறைய பிளான்களை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதனால இன்றைய தினம் நீங்க அன்பு செலுத்துங்க. நல்ல ஒரு அரவணைப்பு உங்க மனக்குழந்தை காதலருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நாளுங்க. பொறுமையாக அவருக்கு பிடிக்காத விஷயங்களை இந்த செய்யாம தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மற்றவங்க சில விஷயங்கள் வந்து சொல்றாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய உண்மை தன்மையை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை துணையிடம், திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையிடம் சில தவறான விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. அதனால அதை அப்படியே நம்ம உங்க வாழ்க்கை துணை உங்க கூட வந்து சண்டையிடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் வந்து நீங்க கோவப்படாம அவரை அன்புடன் அரவணைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நீங்கள் அவரை காயப்படுத்தாமல் அவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம எந்த அளவுக்கு நமக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்க உட்காந்து பேசிட்டு புரிய வைக்கிறது ரொம்ப அவசியங்க. ஸோ தவறான புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருந்தால் இல்லற வாழ்க்கையை இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. எனவே தவறான புரிதலை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதற்கான ஒரு முயற்சிகளை பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்துவதற்கு நேரத்தை ஒதுக்க வேண்டுங்க. அப்படி எப்படிலாம் பணம் சம்பாதிக்கலாங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய விஷயங்களை வந்து நீங்க சுலபமாக முடிக்க முடியுங்க. அதனால நீங்க ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். பண வரவுகள் எந்தெந்த வகையில் உங்களுக்கு வந்து சேரணுமோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க முயற்சி செய்து பார்க்கலாங்க. அதிக நன்மைகள் உங்களுக்கு உண்டு. அற்புதமான சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதனால இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல செய்திகளும் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸு மற்றும் உங்க நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்க கிட்ட நீங்க ரொம்ப பழகும்போது உங்களது உணர்ச்சி வசப்படாம நீங்க பழக வேண்டியது ரொம்ப அவசியங்க. சென்டிமெண்டெல்லாம் நீங்க ஏமாந்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் ஓவர் அட்வான்டேஜ் மற்றவங்க உங்களை மேலே எடுத்துக்கிறதுக்கு அனுமதிக்க வேண்டாம். ரகசியங்களை பாதுகாப்பாக வைக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ண வேண்டிய ஒரு நாள். ஏன்னா காரியங்கள் சுலபமாகக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக உங்களுக்கு வந்துள்ளதுங்க. துரிதமாக உங்க காரியங்களை இன்னைக்கு முடிக்க முடியும். அதனால நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பண வரவுகளை எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாங்கிற யோசனைகள் உங்களுக்கு நிறைய வருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் சந்தேக உணர்வை வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சந்தேகங்கள் இருந்தால் அதை உட்கார்ந்து தீர்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்க அனுபவத்தை பயன்படுத்துங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். வியாபாரத்தை சீக்கிரட்டை வந்து நீங்க வந்து இன்னைக்கு மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. வியாபார ரீதியான உங்களது திட்டங்களை யார்ட்டையும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உயர்வுங்கிறது வேற லெவலில் வந்து சேருங்க. இன்றைய தினம் விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கணுங்கிற ஆசை உங்க மனதில் இன்னைக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. மற்றவங்க உங்ககிட்ட ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்க நீ அனுமதிக்க கூடாதுங்க. நீங்க தான் உங்க பணத்தை ஹேண்டில் பண்ணணும். மற்றவங்களை நம்பி கொடுக்காதீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.